ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
சுப்ரீம் கோர்ட்டில் 14 கேள்விகளை எழுப்பிய ஜனாதிபதி முர்மு. தமிழக சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் கவர்னர் ரவி காலம் தாழ்த்துவதாக கூறி சுப்ரீம் கோர்ட்டில் தமிழக அரசு வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கை விசாரித்த சுப்ரீம் கோர்ட் மசோதாவை கவர்னர்கள் அனுப்பி வைத்தால் அதன் மீது ஜனாதிபதி 3 மாதங்களில் முடிவெடுக்க வேண்டும் என கால நிர்ணயம் செய்தது. மசோதா விஷயத்தில் முடிவெடுக்க ஜனாதிபதிக்கு சுப்ரீம் கோர்ட் இதுபோல காலக்கெடு நிர்ணயித்தது இதுவே முதல் முறை. இந்த விவகாரம் தொடர்பாக இன்று சுப்ரீம் கோர்ட்டில் ஆலோசனை கருத்தை பெறும் வகையில் ஜனாதிபதி அதிகாரமான 143 பயன்படுத்தி 14 கேள்விகளை ஜனாதிபதி திரௌபதி முர்மு எழுப்பினார். ஜனாதிபதி மசோதாக்கள் மீது முடிவெடுக்க கவர்னருக்கு கால வரம்பு நிர்ணயிக்க முடியுமா? அரசியல் சாசனம் கால வரம்பை நிர்ணயிக்காத நிலையில் உச்சநீதிமன்றம் எப்படி நிர்ணயிக்க முடியும் உள்ளிட்ட 14 கேள்விகளை ஜனாதிபதி திரௌபதி முர்மு எழுப்பியுள்ளார். பிரதமர் அலுவலகம் அழைப்பு, கவர்னர் ரவி டெல்லி பயணம். கவர்னர் ரவி திடீரென டெல்லிக்கு புறப்பட்டுச் சென்றார். அவருடன் தனிச் செயலாளர், உதவியாளர், பாதுகாப்பு அதிகாரிகள் சென்றுள்ளனர். பிரதமர் அலுவலகம் அழைத்ததன் பேரில் கவர்னர் டெல்லி சென்றதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. 4 நாட்கள் பயணமாக சென்றுள்ள கவர்னர் ரவி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் சட்ட நிபுணர்களை சந்தித்து பேசவுள்ளார். கவர்னர் ரவிக்கு எதிராக தமிழக அரசு தொடர்ந்த வழக்கை விசாரித்த சுப்ரீம் கோர்ட் கவர்னர்கள் அனுப்பும் மசோதாக்கள் மீது 3 மாதங்களுக்குள் முடிவெடுக்க ஜனாதிபதிக்கு காலக்கெடு விதித்திருந்தது. காலக்கெடு தொடர்பாக சில விளக்கங்களை பெறும் வகையில் சுப்ரீம் கோர்ட்டில் 14 கேள்விகளை ஜனாதிபதி திரௌபதி முர்மு கேட்டிருந்த சூழலில் கவர்னர் ரவி டெல்லி புறப்பட்டுச் சென்றுள்ளார்.
பாகிஸ்தான் சீனா எல்லைகளை கண்காணிக்க மே 18 விண்ணில் பாய்கிறது ரிசாட் 1B. காஷ்மீரின் பெஹல்காமில் ஏப்ரல் 22 நடந்த பயங்கரவாத தாக்குதலில் 26 பேர் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் இந்திய விமானப்படை பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது குண்டுகளை வீசி அழித்தது. இதைத் தொடர்ந்து பாகிஸ்தான் தரப்பு ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், குஜராத், ராஜஸ்தான் ஆகிய எல்லையோர மாநிலங்களை குறிவைத்து ஏவுகணைகள், ட்ரோன்களை ஏவியது. ஆனால் இந்திய ராணுவத்தின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் அவற்றை வெற்றிகரமாக முறியடித்தன. பதிலடியாக பாகிஸ்தான் விமானத்தளம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் துல்லிய ஏவுகணை தாக்குதலையும் இந்தியா நடத்தியது. உச்சகட்ட பதற்றத்துக்கு இடையே பேச்சுவார்த்தை மூலம் கடந்த சனிக்கிழமை உடனடி சண்டை நிறுத்தம் மேற்கொள்ளப்பட்டது. தற்போது சண்டை நிறுத்தம் காரணமாக எல்லையில் அமைதி திரும்பியுள்ளது. ஆனாலும் இந்த சண்டை நிறுத்தம் தற்காலிகமானதே. பாகிஸ்தானின் செயல்பாடுகளை பொறுத்தே அதன் எதிர்காலம் இருக்கும் என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். எனவே எல்லையில் தொடர்ந்து பதற்றமான சூழ்நிலை நிலவி வருகிறது.
இந்த நிலையில் பாகிஸ்தான் மற்றும் சீன எல்லைகளை கண்காணிக்கும் வகையில் இஸ்ரோ உருவாக்கியுள்ள ரிசாட் 1B radar imaging செயற்கைக்கோள் ஸ்ரீஹரிகோட்டாவின் சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து வரும் 18ஆம் தேதி காலை 5:59 மணியளவில் PSLV C-61 rocket மூலம் விண்ணில் ஏவப்பட உள்ளது. இதற்கான இறுதிக்கட்ட பணிகளில் இஸ்ரோ விஞ்ஞானிகள் ஈடுபட்டுள்ளனர். இதன் மூலம் இந்தியாவுக்கான பிரத்யேக பூமி கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது.
காதல் மனைவி, தம்பி துரோகம், 3 பேர் கதையை முடித்த கணவன். ராணிப்பேட்டையில் அதிகாலை பயங்கரம். ராணிப்பேட்டை மாவட்டம் கொடைக்கல் அருகே உள்ள புதுக்குடியனூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் பாலு, வயது 30, விவசாயி. பாலுவும் கீழ்ப்புதுப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த புவனேஸ்வரியும் 4 ஆண்டுகளுக்கு முன் காதலித்து பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் செய்தனர். இவர்களுக்கு 3 வயதில் குழந்தை உள்ளது. பாலுவின் சித்தப்பா அண்ணாமலையின் குடும்பம் பக்கத்தில் உள்ள கொடைக்கல் பகுதியில் வசித்து வந்தது. அண்ணாமலை மகன் விஜய், வயது 26, அண்ணன் பாலு வீட்டுக்கு அடிக்கடி வந்து சென்றார். அப்போது புவனேஸ்வரிக்கும் விஜய்க்கும் நட்பு ஏற்பட்டது. இருவரும் போனில் பேச துவங்கினர். நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியது. தான் இல்லாத நேரத்தில் தம்பி விஜய் அடிக்கடி வீட்டுக்கு வந்து செல்வதை வாடிக்கையாக வைத்திருப்பதை அக்கம் பக்கத்தினர் மூலம் தெரிந்து கொண்ட பாலு அதிர்ச்சி அடைந்தார். தம்பியே தனக்கு துரோகியாக மாறிவிட்டானே என கொந்தளித்தார். தம்பிக்கும் மனைவிக்கும் புத்திமதி சொல்லி பார்த்தார். இருவரும் திருந்தவில்லை. அக்கம் பக்கத்தினர் காட்டி கொடுத்து விடுகிறார்கள் என்பதற்காக கடைக்கு செல்வது போல சென்று விஜயுடன் வெளியிடங்களில் தனிமையில் இருப்பதை வழக்கமாக வைத்துள்ளார் புவனேஸ்வரி. இதுவும் பாலுவுக்கு தெரிய வந்ததால் கணவன் மனைவி இடையே சண்டை பெரிதானது. அதனால் கணவனை விட்டு பிரிந்து சென்றார் புவனேஸ்வரி. வாலாஜா அடுத்த கீழ்ப்புதுப்பேட்டையில் உள்ள தாய் வீட்டில் கடந்த ஒரு ஆண்டாக குழந்தையுடன் புவனேஸ்வரி வசித்து வருகிறார். இந்நிலையில் புவனேஸ்வரி 8 மாத கர்ப்பமாக இருப்பதை அறிந்து பாலு கொந்தளித்தார். ஓராண்டாக நம்மை விட்டு பிரிந்திருக்கும் மனைவி எப்படி கர்ப்பமானார்? அப்படியானால் அதற்கு காரணம் சித்தப்பா மகன் விஜய்தான் என நினைத்து ஆவேசமானார். தன்னை விட்டு பிரிந்து போன பிறகு தம்பி விஜயுடன் உல்லாச வாழ்க்கை வாழும் மனைவியை தீர்த்து கட்ட பாலு முடிவு செய்தார். குடும்பத்தை சீரழித்த தம்பி விஜயின் கதையை முடிக்கவும் திட்டம் போட்டார். ஆத்திரமடைந்த பாலு நேற்று நள்ளிரவு மது குடித்தார். பிறகு போதையில் மனைவி புவனேஸ்வரியை கொல்ல முடிவு செய்து கீழ்ப்புதுப்பேட்டையில் உள்ள அவரது வீட்டிற்கு அதிகாலை 2 மணிக்கு சென்றார். கணவன் ஆக்ரோஷமாக வந்து மனைவி புவனேஸ்வரி, மாமியார் பாரதியுடன் சண்டை போட்டார். திடீரென பாலு மறைத்து வைத்திருந்த அரிவாளை எடுத்ததும் புவனேஸ்வரியும் பாரதியும் பயந்து போய் வெளியே ஓடினர். புவனேஸ்வரி பக்கத்து வீட்டுக்குள் ஓடி ஒளிந்து கொண்டார். இதனால் பாலு மாமியார் பாரதியை விரட்டிச் சென்று வீட்டுக்கு வெளியே வைத்து சரமாரியாக வெட்டி கொன்றார். அங்கிருந்து பைக்கில் கிளம்பிய பாலு தம்பி விஜய் வீடு உள்ள கொடைக்கல் பகுதிக்கு சென்றார். அதற்குள் நடந்த விஷயத்தை புவனேஸ்வரி விஜயிடம் சொன்னார். பயந்து போன விஜய் தூங்கிக் கொண்டிருந்த அப்பா அம்மாவிடம் எதுவும் சொல்லாமல் பைக்கை எடுத்துக்கொண்டு வெளியில் சென்றார். அதிகாலை 3 மணி அளவில் விஜய் வீட்டுக்கு பாலு வந்தார். சித்தப்பா அண்ணாமலை வந்து கதவை திறந்தார். நீ பிள்ளைய ஒழுங்கா வளர்த்திருந்தா என் குடும்பம் கெட்டு போயிருக்காது என கத்தினார். உன் புள்ள செய்த பாவத்துக்கு நீங்க தான் தண்டனை அனுபவிக்கணும் என சொல்லியபடி அருகில் கிடந்த இரும்பு ராடை எடுத்து படுத்திருந்த சித்தி ராஜேஸ்வரி தலையில் சரமாரியாக அடித்தார். இதில் சம்பவ இடத்திலேயே ராஜேஸ்வரி இறந்தார். பயந்து போன அண்ணாமலை வீட்டை விட்டு வெளியே அலறியபடி ஓடினார். அதிகாலை நேரம் என்பதால் ஆள் நடமாட்டம் இல்லை. வீட்டுக்கு வெளியே உள்ள காலி நிலத்தில் வைத்து சித்தப்பா அண்ணாமலையையும் ராடால் அடித்து கொன்றார். இதனைத் தொடர்ந்து பாலு இன்று அதிகாலை 4 மணிக்கு வாலாஜா போலீஸ் நிலையத்தில் சரணடைந்தார். அவரை கைது செய்து போலீசார் விசாரணை நடத்தினர். மாமியார் பாரதி, சித்தப்பா அண்ணாமலை, சித்தி ராஜேஸ்வரி ஆகியோர் சடலங்களை இன்று காலை மீட்ட போலீசார் வேலூர் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். பாலு, புவனேஸ்வரி, விஜய் மற்றும் உறவினர்களிடம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். மனைவியின் கள்ளக்காதலால் ஆத்திரமடைந்து தாய், மாமியார், மாமனாரை கணவன் கொடூரமாக கொன்ற சம்பவம் ராணிப்பேட்டையில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
நள்ளிரவில் வெடித்து சிதறிய ரசாயன டேங்க், அலறிய மக்கள்.
அந்த டேங்க் வெடிச்சு எங்கள் மேலெல்லாம் இந்த காலெல்லாம் கொப்பளம் போட்டுருச்சு. பசங்கெல்லாம் தண்ணி உள்ளே குடிச்சிருச்சு சார். இது வரைக்கும் தண்ணி இருக்குது சார் வீட்டில்.
குடிச்ச விடு போட்டு கூட அதை காலி பண்ண வச்சுட்டாங்களே, இதெல்லாம் நியாயமா?
கடலூர் குடிகாடு அருகே சிப்காட் பகுதியில் உள்ளது ராயல் சூப்பர் ஃபேப்ரிக்ஸ் தொழிற்சாலை. இன்று அதிகாலை 3 மணி அளவில் இங்கு 6 லட்சம் கன அடி கொண்ட ரசாயன பாய்லர் ஒன்று வெடித்து சிதறியது. அடுத்த சில வினாடிகளில் அப்பகுதிகளில் வசிக்கும் மக்களின் வீடுகளில் நீர் புகுந்து மக்கள் தூக்கம் தொலைத்தனர்.
எப்படி வெளியில ஓடணும்னா எங்களுக்கு தெரியல.
திடீரென ரசாயன நீர் புகுந்ததால் தூக்கத்தில் இருந்தவர்கள் அலறி அடித்து வெளியேறினர். வீட்டுக்குள் சிக்கியவர்களை உடனடியாக தீயணைப்பு வீரர்கள் மீட்டனர்.
வருது அப்படி அங்கே வச்சு நம்ம சப்போர்ட் பண்ணுமா? ஏமா நீ ஏன் பயப்படுறமா? ஒன்றும் இல்லைம்மா, நான் தூக்கிக்குவோம்.
கண் எரிச்சல், மூச்சு திணறல், மயக்கம், உடல் சோர்வு போன்ற காரணங்களால் 20க்கும் அதிகமானவர்கள் கடலூர் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். அருகில் இருந்த சிலரின் குடிசை வீடுகள் இடிந்து தரைமட்டமானது. பலர் தங்களது உடைமைகளை இழந்தனர்.
நாங்க ஒரு குடிசை வீடு போட்டு கூட அதை காலி பண்ண வச்சுட்டாங்களே, இதெல்லாம் நியாயமா? அவங்க எங்க வீடு தான் சாமி, எல்லாம் நாசமா போய்கிட்டு சாமி.
சம்பவத்தை கண்டித்து குடிகாடு கிராம மக்கள் கடலூர் டு சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். முதுநகர் போலீசார் பேச்சு நடத்தி அவர்களை கலைந்து போக செய்தனர். தொழிற்சாலை தரப்பில் இழப்பீடு வழங்க கோரிக்கை வலுத்துள்ளது.
மக்களுக்கு அதிகாரியா?
கழிவுநீரை பம்பு மூலம் வெளியேற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
நாங்கள் இது வரைக்கும் தண்ணி இருக்குது சார் வீட்டில். இது வரைக்கும் தண்ணி எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல. பசங்களெல்லாம் தேடுறோம், ஃப்ரிட்ஜு மேலே வந்துருச்சு, எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல. வெளியே எங்கே வந்தோம்னா சார் கம்பெனி அந்த டேங்க் வெடிச்சு எங்கள் மேலெல்லாம் இந்த காலெல்லாம் கொப்பளம் போட்டுருச்சு. பசங்கெல்லாம் தண்ணி உள்ளே குடிச்சிருச்சு சார். நாங்கள் 4 பேர் உள்ளே படுத்துன்னு சார். எங்களுக்கு உத்தரவாதமே இல்லை சார். எங்களுக்கு பக்கத்தில் கம்பெனியை கட்டி எங்களுக்கு உயிருக்கு கேரண்டியே கிடையாது சார். நாங்கள் பொழைச்சிதான் ரொம்ப அருது சார். நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டோம் சார். நாங்கள் செத்த நாய்க்குள்ள என் பிள்ளைங்களெல்லாம் தேடுறோம் சார், எங்கே இருக்காங்கன்னு தேடுறோம் சார். நான் கம்பெனி கட்டி எங்களுக்கு ஒன்றுமே உதவி இல்லை சார். எங்களுக்கு வீடெல்லாம் போய் பாருங்கள் சார், வீட்டில் ஒரு பொருள் கூட இல்லை சார் எங்கள் வீட்டில்.
அரசு பஸ் மோதி 18 மாடுகள் மரணம். தேனி மாவட்டம் தேவாரம் அருகே தம்பிநாயக்கன்பட்டியைச் சேர்ந்தவர் சுருளிச்சாமி. 100க்கும் மேற்பட்ட நாட்டு இன மாடுகளை வளர்த்து வருகிறார். பெரியகுளம் அருகே ஜல்லிப்பட்டியைச் சேர்ந்த சிங்கம் என்பவர் தோட்டத்தில் கடந்த ஒரு மாதமாக தொழுவம் அமைத்து மாடுகளை மேய்த்து வந்தார். நேற்றிரவு தம்பிநாயக்கன்பட்டிக்கு மாடுகளை சுருளிச்சாமி ஓட்டி சென்று கொண்டிருந்தார்.
திண்டுக்கல் டு தேனி பைபாஸ் சாலையில் டீக்கள்ளிப்பட்டி பிரிவு அருகே மாடுகளை ஓட்டி சென்றபோது அரசு பஸ் பயங்கரமாக மோதியது. இதில் 18 மாடுகள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தன. 20 மாடுகள் படுகாயமடைந்தன. பஸ்ஸில் பயணம் செய்த பயணிகளுக்கு காயம் ஏதும் ஏற்படவில்லை. பெரியகுளம் தென்கரை போலீசார் விரைந்து சென்று மாடுகளை அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சரி செய்தனர். அரசு பஸ் டிரைவர் அழகர்சாமி மீது வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.
இல்லத்தரசிகளுக்கு குட் நியூஸ். ரூபாய் 70,000க்கு கீழே வந்தது தங்கம். தமிழகத்தில் தங்கம் விலை ஏற்ற இறக்கத்தை கண்டு வருகிறது. கடந்த 12ஆம் தேதி ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் 70,000 ரூபாய்க்கு விற்பனையானது. நேற்று முன்தினம் சவரனுக்கு 120 ரூபாய் அதிகரித்து 70,120 ரூபாய்க்கு விற்பனையானது. அன்று மாலை மீண்டும் சவரனுக்கு 720 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் 70,840 ரூபாய்க்கு விற்கப்பட்டது. நேற்று சவரனுக்கு 400 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 70,440 ரூபாய்க்கு விற்கப்பட்டது. இன்று ஆபரண தங்கத்தின் விலை அதிரடியாக குறைந்துள்ளது. சவரனுக்கு 1560 ரூபாய் சரிந்து ஒரு சவரன் 68,880 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் 8,610 ரூபாய். ஒரே நாளில் சவரனுக்கு 1560 ரூபாய் சரிந்தது நகைப்பிரியர்களுக்கு சற்று ஆறுதலை கொடுத்துள்ளது. தங்கத்தைப் போலவே வெள்ளி விலையும் குறைந்துள்ளது. கிராமுக்கு 1 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 108 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.